ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் செட்டிநாடு தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. 2 வரமிளகாய் எடுத்துக்கினேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வெறும் வானொலியில் போட்டு நல்லா வறுத்துருங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா வாசனை வரணும். அந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு அதை பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா வறுக்கணும். அதுதான் இங்கே மேட்ரு. ஏன்னா அந்த சோம்பு நல்லா பொரியணும், வாசனை வரணும், மிளகும் நல்லா வறுத்தணும். எடுத்து மிக்ஸி ஜாரில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு வானொலி வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் போட்டுட்டு, இதுக்கு வந்து மெயினாக கல்பாசி சொல்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப நல்லது. செட்டிநாடுக்கு வந்து கிரேவிக்கு வந்து கல்பாசி ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கல்பாசி போடுங்க. கொஞ்சம் அதிகமாக கூட போடலாம், தப்பில்லை, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கல்பாசி, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு இதுதான் போட்டிருக்கேன். ஏலக்காய் இருந்தால் ஒன்று போடலாம், போடுங்க, நான் போட மறந்துட்டேன். போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு நல்லா வெங்காயத்தை போடுங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போடுங்க. நல்லா நான் டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், போடுங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நான்வெஜ் கொஞ்சம் அதிகமாக தான் நான் போடுவேன், அதனால் சொல்கிறேன், போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கணும். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறமா சிக்கன் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சிக்கன், அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி சிக்கனோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, காரத்துக்கு வந்து நான் வெறும் குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூன் கொஞ்சம் 2 ஸ்பூன் தான், 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம வந்து காரம் வந்து இதில் கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுக்கணும். இதில் வந்து நம்ம ஆயிலில் வந்து ஒரு வரமிளகாவும் போட்டிருந்தோம்னா இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். நான் மறந்துட்டேன் போட, கொஞ்சம் கெஸ்ட்டு வீட்டில் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவசரத்தில் மறந்துட்டேன். ஒரு வரமிளகாவும் கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பெப்பர் அங்கே ஆட் பண்ணியிருக்கோம், 2 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கோம். அந்த காரத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணி தான் இங்கே வந்து மிளகா பொடி கொஞ்சம் பார்த்து போடணும். நான் 2 ஸ்பூன் தான், 2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா நம்ம அதுலேயும் காரம் நல்லா ஏறிடும். ரொம்ப காரமாலாம் சாப்பிட முடியாது, வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா, அதனால் காரத்தை பார்த்துக்கோங்க. அது நல்லா போட்டுட்டு குழம்பு மிளகா பொடியை போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வதக்கினேன். இந்த டைமில் வந்து நம்ம வந்து தேங்காய் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நல்லா வறுத்து பேஸ்ட் பண்ணி ஒரு 2 ஸ்பூன் போட்டு வதக்கலாம். வதக்குனிங்கன்னா ரொம்ப நல்ல கிரேவி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வரும். அது வந்து ஆத்தென்டிக்காக செய்யலாம். நான் என்ன பண்ணேன்னா தேங்காய் பால் எடுத்தேன் சாதத்துக்காக. அந்த பாலே இருந்தது. சரி, அந்த பாலை வந்து நம்ம தண்ணிக்கு பதிலாக அந்த பால் ஊற்றினேன். தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த கிரேவி வந்து கொதித்து சிக்கனும் கிரேவியும் கொஞ்சம் கிரேவி மாதிரி கலர் கொஞ்சம் திக்னஸ் வரும், உங்களுக்கே தெரியும். எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பவுடரு, இப்போ முதல்ல வறுத்தோம் இல்லையா, அந்த பவுடரை வந்து நல்லா அரைச்சி பவுடர் பண்ணி கொட்டிடுங்க அந்த கிரேவியில். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகி குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற டைமில் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா அந்த நம்ம பவுடர் அந்த கிரேவி கொட்ட பவுடர் கொட்ட சொல்லவே வந்து கிரேவி நல்லா திக்னஸ் வந்துடும்.
திக்னஸ் வந்துடும். அது அப்போ வந்து நம்ம வந்து இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு கடைசியாக இது வந்து டச், இது வந்து தான் இதுதான் ரொம்ப நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக அந்த செட்டிநாடு ஆத்தென்டிக் செட்டிநாடு டிஷ் மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ஹோட்டல்ஸ்லலாம் மோஸ்ட்லி இப்படி தான் பண்ணுவாங்க. அதை தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, நம்ம ஈட்டபிள் தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த செக்கில் ஆடின எண்ணெய், அந்த மாதிரி எடிபிள்ஸ்ன்னு சொல்லி சாப்பிட்லான்றது தான். இந்த பேராஷூட்டு, இது விவிடி இதெல்லாம் விற்கிது இல்லை, அதெல்லாம் போட்டுறாதீங்க, அதெல்லாம் சாப்பிட்றது கிடையாது. அதுக்குன்னே எடிபிள் ஆயில்னு விற்கும். அந்த தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு நல்ல ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஊற்றி விடுங்க. மேலே ஊற்றி விட்டுட்டு கருவேப்பிலை, ஒரு பச்சை கருவேப்பிலை போட்டு ஒரு கலர் கலரி விட்டிங்கன்னா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மூடி வச்சிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். தோசை, இட்லி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்கும். ரைஸோடையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுவும் தேங்காய் பால் சாதத்தோட சொல்ல வேண்டியதே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு செட்டிநாடு கிரேவி கிடைக்கும். நீங்கள் இந்த கிரேவியை ஒன்ஸ் செஞ்சிட்டிங்கன்னா அகைன் அகைன் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். விடவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். தோசையோடலாம் ஒன்றுமே சொல்லவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடைசியாக நான் கருவேப்பிலை போட மறந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்ததுனால அந்த குட்டி ஒன்று வந்தது, அது கூட விளையாட போனதுனால மிஸ் பண்ணிட்டேன். அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் பயங்கரமாக கொடுக்கும் அதில் வாசனை. லாஸ்ட்டாக போட்டு கொஞ்சம் மூடி வச்சிங்கன்னா கிரேவி எப்படி வந்திருக்கு பாருங்கள். நான் கொஞ்சம் தான் பண்ணேன், தேங்காய் பால் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக பண்ணேன் இதை. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள் மெயினாக. Thank you.